ஹலோ வீவர்ஸ், அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு மாடியில் ஆரஞ்சு கலர் cosmos செடி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது இப்போ பெருசாக ஒன்று ரெண்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா? ஒன்று பூச்சி அடிச்சிச்சுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை பிடுங்கி போட்டதுனால பக்கத்தில் இருந்த செடி என்ன பண்ணியிருக்குங்க, ரொம்ப பெருசாக நிறைய கிளைகள் விட்டு நிறைய மொட்டுக்கள் விட்டு நிறைய பூ பூத்துருக்குங்க. இப்போ அதில் இருக்கிற விதையெல்லாம் நான் இனிமே தாங்க சேகரிக்கணும். ஏன்னு கேட்டால் இது டக்குன்னு இப்போ மழை காலம் வந்ததுனால அவ்வளோவா முத்தலாக தெரியலங்க. விதைகள்லாம் கொஞ்சம் அமுக்கி பார்த்தோம்னா நம்மளுக்கு ரஃப்பாக தெரியுங்க. அப்போ தான் அதில் விதைகள் உருவாயிருக்குன்னு அர்த்தம். பிஞ்சு மாதிரி இருந்ததுன்னா விதைகள் உருவாகாமல் இந்த மழையில் அழுகி போச்சுன்னு அர்த்தங்க. அதனால கொஞ்சம் வெயில் காலம் வந்த பிறகு அதில் இருக்கிற விதைகளை எடுத்து சேகரித்து அடுத்த வருஷம் உங்களுக்கு நிறைய செடிகளை உருவாக்கி அதில் இருக்கிற விதையை உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. இப்போ இருக்கிற விதைகளை இந்த நியூ இயருக்கு முடிஞ்ச பிறகு ஏற்கனவே பறித்து இருக்கிற இல்லைங்களா, அந்த விதைகள்லாம் கூட உங்களுக்கு நியூ இயருக்கு பிறகு நான் அனுப்பி விட்றேங்க. இந்த வீடியோவில் அந்த செடியில் இருக்கிற பூக்களை ஆரஞ்சு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக கிட்ட க்ளோஸ்அப்பில் காட்டுறப்ப ரொம்ப லுக்காக இருக்குங்க. இந்த பூக்கள்னால பாலினேஷன் நடக்குங்க. காய்கறிகள்லாம் வச்சோம்னா நிறைய காய்கள் காய்க்கும், பூக்கள் பிஞ்சு பிடிக்குங்க. அதுக்காக தான் இந்த செடிங்களை வந்து தோட்டங்களில் வளர்ப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.